Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்பஜீவிதம், அத்தியாயம் 33. பார்த்திபன் நிஷாந்தியோடு அந்த பார்க்கிங் ஏரியாவிற்குள் நுழைந்த போது அங்கே நவமணியோடு ராஜேஸ்வரியும் நின்றிருந்தார். அவரை கண்டவன், ஏமாமா அத்தைக்கிட்ட எல்லாம் சொன்னீங்க என்று உரிமையாக கடிந்து கொண்டான். வரும் வழியிலேயே நிஷாந்தியிடம் நிகழ்ந்ததை சொல்லிவிட்டான். மாப்பிள்ள ஏன் இப்படி பண்றாங்க என்றார் நவமணி குழப்பத்தோடு. வேற என்ன மாமா, என்ன ட்ராப் பண்ண பார்க்கறாங்க, நான் லஞ்சம் வாங்குறதா எக்ஸ்போஸ் பண்ண பார்க்கறாங்க என்றான் கோபமாக. ஐயோ என்று பதறினார் ராஜேஸ்வரி. அப்போ விஜிலன்ஸ் கிட்ட மாட்டி வைக்க போறாங்களா பயத்தோடு கேட்டார் நவமணி. ஆமாம் மாமா, அப்படிதான் தோணுது. இன்னும் அவன் குரலில் கோபம் குறையவில்லை. பார்த்தி, யார் இதை பண்றது என்றாள் நிஷாந்தி. தெரியல, இரு பார்க்கலாம். யாரோ பண்ணிட்டு போறாங்க, முதல்ல எதுவும் வேண்டாம்னு கடையை விட்டு போயிடலாம் என்றார் ராஜேஸ்வரி. இருங்கம்மா என்றாள் நிஷாந்தி. பார்த்திபன் தன் செல்போனை எடுத்து யாரையோ அழைத்தான். இன்பா சாருக்கா என்று கேட்டாள். ம் என்றான். இன்பாவின் லைன் என்கேஜாக இருக்க, யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்காரு என்றான் நெற்றியில் விரல்களை வைத்து நீவிக்கொண்டே. அவர்கிட்ட கேட்டுட்டு தான் எல்லாம் பண்ணணுமா பார்த்தி? நீங்க ஒரு வாய்ஸ் மெசேஜ் வச்சுட்டு இங்க என்ன பண்ணணும்னு பாருங்க. அதுவும் சரிதான் மாப்பிள்ள, சீக்கிரம் ஏதாச்சும் பண்ணுங்க என்றார் நவமணி. கண்களை மூடி சில நிமிடங்கள் யோசித்தான் பார்த்திபன். எனக்கு என்னவோ இதெல்லாம் சரியா வரும்னு தோணல. நாம ஏதாச்சும் வாங்கினாதானே பிரச்சனை, எதுவும் வாங்காம இங்கிருந்து போயிடலாம் என்றார் ராஜேஸ்வரி. போயிடலாம், ஆனா இதை யார் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் இல்ல என்று சொல்லிக்கொண்டே அவர் முகத்தை பார்த்தான் பார்த்திபன். அவர் முகத்தில் அதிருப்தி அப்பட்டமாக தெரிந்தது. அதில் அவன் மனம் சுணக்கம் கொண்டது. அவருடைய விருப்பமின்மை புரிய ஆரம்பித்தது. அம்மா, நிச்சயதார்த்த மோதிரம் வாங்காம எப்படி போறது என்றாள் நிஷாந்தி. இப்போ எதுக்கு அவ்வளவு அவசரமா? போயிட்டு வேணும்னா அப்புறமா வாங்கிக்கலாம். அவர் கூறிய வேணும்னா என்ற வார்த்தையில் இருந்த அர்த்தம் பார்த்திபனுக்கு புரிந்தது. அவன் மனதில் சொல்ல ஒண்ணா வலி ஏற்பட்டது. இதை பாருங்க, பிரச்சனையிலிருந்து முதல்ல வெளியே வர்றது தான் சாமர்த்தியம். முதல்ல இங்கிருந்து போகலாம் வாங்க. நிஷாந்தி ஒரு கையை பார்த்திபன் கையோடு அணைத்தவாறு வைத்திருக்க மற்றொரு கையை பிடித்து இழுத்தவாறே கூறினார் ராஜேஸ்வரி. அவர் செயல்களின் அர்த்தம் புரிந்தவன் தன் கைகளை இறுக்கி வேதனையை தனக்குள் விழுங்கிக் கொண்டான். ராஜேஸ்வரியின் முகத்தை அழுத்தமாக பார்க்க அவரோ அவன் பார்வையை தவிர்த்தார். விரக்தியான புன்னகை ஒன்றை சிந்தியவன் மெல்ல தன் கையிலிருந்து நிஷாந்தியின் கையை விடுவித்தான். தன் குரலை சரிப்படுத்தி கொண்டு கூறினான். நிஷாந்தி, நீங்க கிளம்புங்க.
என்று பொதுவாக சொல்லியவாறே அவளை ராஜேஸ்வரியின் பக்கம் நகர்த்தினான். அவனை திகைத்து போய் பார்த்தாள் நிஷாந்தி. இந்த 4 நாட்களில் அவன் அவளுடைய முழு பெயரை வைத்து அழைத்ததே இல்லை. முதன் முதலில் அவனிடம் பேச அழைத்த போது நிஷா என்று கூறுகையில், ஓ நிஷாந்தியா என்றான். அவ்வளவுதான். அதன் பிறகு ஒரு முறை கூட அப்படி அழைத்ததே இல்லை. அதுவும் நிஷு என்று செல்லமாக வேறு அழைக்க தொடங்கிய பின் இப்பொழுது ஏன் இப்படி செய்கிறான் என்று புரியாமல் பார்த்தாள். மா என்று ஆரம்பித்தவன் மாமா என்று முழுவதும் கூறாமல் அப்படியே வார்த்தையை விழுங்கி, நான் ஒரு போலீஸ்காரன், என்னால் பிரச்சனையிலிருந்து தப்பிச்சு ஓட முடியாது. எங்க எதுக்கு இந்த தப்பு நடக்குதுன்னு நான் கண்டுபிடிச்சே ஆகணும். அது உங்க யாரையும் பாதிக்க வேண்டாம். நீங்க கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன் என்றான் அழுத்தமான குரலில். அதுதான் அவரே சொல்லிட்டாருல்ல, வாங்க என்று இருவரையும் கைப்பிடித்து இழுத்துச் சென்றார் ராஜேஸ்வரி. நிஷாந்தி, ஒரு நிமிஷம். அவன் அழைத்ததும் திரும்பி பார்த்தாள். அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கோ என்று விட்டு அதற்கு மேல் அவள் முகத்தை பார்க்க முடியாமல் திரும்பி விறுவிறுவென நடக்கத் தொடங்கினான். ஏனோ அவன் உயிர் முழுவதும் வலியில் துடித்தது. தன் உடல் கோட்டை விட்டு உயிர் பிரிவதைப் போல் உணர்ந்தான். அவன் கூறிய வார்த்தைகளை கேட்டு திகைத்தார் நவமணி. இதுவரை புரியாமல் பார்த்து கொண்டிருந்த நிஷாந்திக்கும் அப்போதுதான் அவன் கூறியது புரிந்தது. தன் ஒரு கையை அழுத்தமாக பற்றி இருந்த தன் அம்மாவின் கையை பார்த்தாள். பின் மெதுவாக அதனை விலக்கிவிட்டாள். நிஷா, இருங்கம்மா என்றவள், பார்த்தி ஒரு நிமிஷம் என்றாள். நின்றவன் திரும்பி பார்த்தான். அவன் அருகில் சென்றவள், நான் சின்ன வயசிலிருந்தே எப்பவும் அப்பா அம்மா பேச்ச மீறினது இல்லை, அதே போல என்று விட்டு திரும்பி தன் பெற்றவர்களின் முகத்தை ஒரு முறை பார்த்துவிட்டு மீண்டும் பார்த்திபனை அழுத்தமான பார்வையோடு பார்த்து கூறினாள். என்னோட விருப்பத்தை மீறி என் அப்பா அம்மாவும் இதுவரைக்கும் எதுவும் செஞ்சதில்லை சொல்லிவிட்டு பார்த்திபன் சுதாரிக்கும் முன் அவன் கழுத்தோடு இரு கையையும் கட்டி கொண்டு அவன் கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்தாள். அவள் செய்த செயலின் திகைப்பு விலகவே மூவருக்கும் சில நிமிடங்கள் பிடித்தன. நான் அம்மாவை கூட்டிக்கிட்டு இங்கிருந்து போறேன். கூடவே என்னோட அத்தை மாமா அண்ணி 3 பேரையும் கூட்டிகிட்டு போறேன். உங்க மாமா உங்க கூட இருக்கட்டும் உறுதியான குரலில் கூறியவள் நவமணியிடம் சென்றாள். அப்பா, அத்தாங்கிட்ட பேசி அவர் ஃப்ரெண்டு மூலயமா ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பாருங்க. உங்க மாப்பிள்ளை கூட இருந்து ஹெல்ப் பண்ணுங்க. நாளன்னைக்கு என்கேஜ்மெண்ட் எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கணும், சரியா என்று விட்டு தன் அம்மாவின் கைப்பிடித்து இழுத்து சென்றாள். ராஜேஸ்வரி அதிர்ச்சியிலிருந்து விலகாதவராக அவளோடு நடந்தார். நவமணி சிறு புன்னகையோடு பார்த்திபனை பார்க்க அவனோ சிலையாக நின்றிருந்தான். அவன் அருகில் சென்று தோளில் கை வைத்து மாப்ள என்றார். ஆ என்று ஏதோ மாய உலகிலிருந்து விடுபட்டவன் போல் விழித்தான். மாப்ள, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, டைம் இல்லை என்றார். அவர் கூறியதை உணராமல் அவன் கை தானாக அவன் கன்னத்தை தொட்டு பார்த்தது. ஏதோ ஆசை என்றெல்லாம் சொன்னாலே ஏன் இப்படி அவசரமாக கொடுத்தாள்? அவன் மனம் யோசித்து கொண்டே இருக்க, மாப்ள என்று மீண்டும் கொஞ்சம் வேகமாக அவன் தோளை உலுக்கி அழைத்தார் நவமணி. சட்டென்று சுதாரித்து தன் தலையை அழுந்த கோதிக்கொண்டான். ஆ சொல்லுங்க மாமா என்றான். நீங்க தான் மாப்பிள்ள சொல்லணும் என்றார்.
சில நிமிடங்கள் யோசித்தவன், சகல கிட்ட பேசி அவர் ஃப்ரெண்டோட நம்பர் வாங்கி கொடுங்க மாமா என்று விட்டு பானுமதியை அழைத்தான். அக்கா, நிஷா அங்கே வருவா, அவ கூட நீங்க எல்லாரும் கிளம்புங்க, நானும் மாமாவும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவோம். டேய், இப்போ எங்க போறது, நிறைய வேலை இருக்குடா என்றாள் அவள். சரி, இப்போதைக்கு அவ எங்க கூட்டிட்டு போறாளோ அங்க போ, அதுக்கப்புறம் உனக்கு நேரம் ஆச்சுன்னா வீட்டுக்கு கிளம்பு, சரியா? நான் உன்கிட்ட அப்புறமா பேசுறேன். சரிடா என்று விட்டு வைத்து விட்டாள் பானுமதி. அதற்குள் நவமணி அந்த மேனேஜரின் நம்பரை அவனிடம் கொடுத்தார். அவனை அழைத்து சில நிமிடங்கள் பேசிவிட்டு நவமணியிடம் சில விஷயங்களை கூறி அனுப்பி வைத்தான் பார்த்திபன். பின் இன்பரசனுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வைத்துவிட்டு அந்த கடையின் முதலாளி அறை எது என்று விசாரித்து கொண்டு அங்கே சென்றான் அவன். கதவை தட்ட அனுமதி பெற்று உள்ளே சென்றான். நீங்க தான் ஓனரா? இல்லை சார், நான் இங்கே ஹெட் இன்சார்ஜ். உங்க பேரு? மாதவன் சார் என்றவன் பார்த்திபனின் கையை குலுக்கி அவன் எதிரே இருந்த நாற்காலியில் அமர வைத்தான். சார், என்ன குடிக்கிறீங்க? Juice or coffee? Juice என்றான் பார்த்திபன். போனை எடுத்து யாரையோ அழைத்து ஜூஸ் வாங்கி வர கட்டளை பிறப்பித்தான் மாதவன். ஒரு 10 மினிட்ஸ் சார் என்றான். நோ ப்ராப்ளம், it's okay என்றான் பார்த்திபன் புன்னகையோடு. தன் விழிகளை சுழற்றி பார்வையை அந்த அறை முழுவதும் செலுத்தினான். சிசிடிவி வைத்து டிராப் செய்ய போகிறார்களா, இல்லை வேறு ஏதேனுமா என்று யோசித்தவாறே வெளியில் தன் முகத்தில் அதனை காட்டிக்கொள்ளாதவாறு ஆராய்ந்தான். ஜூஸ் வர அதனை மெதுவாக குடிக்கத் தொடங்கினான். நடுவில் மாதவனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அதை ஏற்று பேசியவன், நான் பார்த்துக்கிறேன் சார், நான் பார்த்துக்கிறேன் என்று பவ்யமாக கூறினான். அப்போது பார்த்திபனின் போன் மெசேஜ் வந்ததை அறிவிக்க எடுத்து பார்த்தான். இன்பரசன் அனுப்பியிருந்தான். அதனை படித்துவிட்டு ஓகே என்று பதில் அனுப்பி வைத்தான். சில நிமிடங்களில் மோதிரங்கள் அடங்கிய 2 பெட்டியை கொண்டு வந்து மாதவனிடம் அந்த பையன் கொடுக்க புன்னகையோடு அதனை வாங்கி கொண்டான் மாதவன். ஒரு பையை எடுத்து அதற்குள் அந்த பெட்டிகளை வைத்து மடக்கி எழுத்து நின்று பார்த்திபனிடம் நீட்டினான். அவனும் புன்னகையோடு எழுந்து நின்று தன் கைகளில் வாங்கினான். அடிக்கடி நம்ம கடைக்கு வரணும் சார், பார்த்திபனின் கையில் தந்து கொண்டே கூறினான் மாதவன். அப்போது வேகமாக கதவை திறந்து கொண்டு சில ஆபீசர்கள் உள்ளே நுழைந்தார்கள். We are from vigilance என்று தங்கள் ஐடி கார்டை காட்ட மாதவன் வெகுவாக திகைத்தான். அவன் முகத்தில் இருந்தே பார்த்திபன் புரிந்து கொண்டான் அவனுக்கு இது தெரியாது என்று. சார் என்று மென்று விழுங்கினான் மாதவன். What happen sir என்றான் பார்த்திபன் புருவம் சுருக்கி. நீங்க எங்க லஞ்சம் வாங்குறதா எங்களுக்கு நியூஸ் வந்திருக்கு. சாரி சார், யாரோ உங்களுக்கு ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க என்றான் பார்த்திபன் நிமிர்வாக. அப்போ உங்க கையில இருக்கே அது என்ன என்று அவன் கையில் இருந்து ஒருவர் அதனை வேகமாக வாங்கி பார்த்தார். உள்ளே இருந்த மோதிர பெட்டிகளை எடுத்தவர், what is this Parthiban என்றார். பாக்ஸ் சார் என்றான் சாதாரணமாக. மாதவனின் கைகள் நடுங்க தொடங்கின. இதுக்கு பில் இருக்கா? நீங்க பணம் செட்டில் பண்ணியிருக்கீங்களா?
இதுக்கு எதுக்கு சார் பணம் கொடுக்கணும்? புரியாமல் கேட்டான் பார்த்திபன். அதற்குள் ஒருவர் அந்த பெட்டிகளை திறந்து பார்க்க உள்ளே ஒன்றுமில்லை. இரண்டும் காலியாக இருந்தன. மர்மமாக புன்னகைத்து கொண்டான் பார்த்திபன். அப்போது வேகமாக கதவை யாரோ திறக்க எல்லோரும் திரும்பி பார்த்தனர். மாப்ள, பில்லெல்லாம் செட்டில் பண்ணிட்டேன், போகலாமா? டைம் ஆச்சு, நீங்க வேற 1 hour தான் பர்மிஷன் போட்டிருக்கீங்க, சீக்கிரம் வாங்க என்று சொல்லிக்கொண்டே கைகளில் பில்லோடும் மோதிர பெட்டிகளோடும் வந்து நின்றார் நவமணி. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.